கும்பகோணம் ஸ்ரீ வேதநாராயண பெருமாள் கோயில், பிரம்மன் கோயில்னு சொல்லுவாங்க. ஓம் நாராயண. இங்கே காயத்ரி தேவியோட மூக்குத்தி தரிசனம் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். யாகம் நடக்கும்போது நாலு நாலு முகம்தான் இருக்கிறதுனால காயத்ரி தேவி ஒரு முகத்தை தான் முகத்தை காட்டி அஞ்சாக்கி அக்னி பிளம்ப உருவாக்குனார். அதனால தான் இந்த கோயில் ரொம்ப சிறப்பு. இந்த கோயிலுக்கு எதுக்கு வரணும் அப்படின்னா, இழந்ததை மீட்டல், இழந்திருந்தோம்னா ஏதாவது இருந்தால் அது, அப்புறம் உள்ளதை சிறப்பாக்குதல். நல்லா நம்மள்கிட்ட என்ன இருக்கோ அதோட சிறப்பாக நம்ம திறமையை அதிகமாக்குறதுக்காக பிரம்மதேவன் இங்கே வந்து வேண்டி காயத்ரி தேவியோட அமைச்சிருவார். வேதவள்ளி தாயார். சரஸ்வதி காயத்ரி சமேத பிரம்மாவிற்கு அபாயம், இழந்ததை மீட்டல், ஹேமா நாம் இருப்பதை சிறப்பாக்குதல், யாகம் செய்யணும். சரஸ்வதி ஸ்ரீ காயத்ரி சமேத பிரம்மாவிற்கு அபாயம். அபாயம், இழந்ததை மீட்டல், ஹேமா நாயம் இருப்பதை சிறப்பாக்குதல், யாகம் முடியும் பூர்ண ஆகுதி. ஸ்ரீ வேதாந்த பெருமாள் தோன்றி இழந்த வேதத்தை தந்து ஞானத்தையும் படைப்பு சக்தியை அதிகமாக்கி தருவார்.